ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒவ்வொருவரும் தினமும் பலவிதமான மனிதர்களுடன் தொடர்பு கொள்கிறோம், பழகுகிறோம். அவர்களின் மனதை புரிந்து கொள்வதும் நம்மை நாமே புரிந்து கொள்வதும் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கும். உளவியல் என்பது மனித மனதின் செயல்பாடுகள் மற்றும் நடத்தைகளை பற்றி ஆய்வு செய்யும் ஒரு அறிவியல் துறை. இந்த துறையிலிருந்து நாம் பல பயனுள்ள தந்திரங்களை கற்றுக்கொள்ளலாம். அவற்றை நம் நிஜ வாழ்வில் பயன்படுத்தி சிறப்பான நபர்களாக மாறலாம். இந்த பதிவில் உங்கள் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஆறு உளவியல் தந்திரங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் உடல் மொழி முக்கியம். நீங்கள் வார்த்தையாக என்ன சொன்னாலும் உங்கள் உடல் மொழி உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தும். எனவே உங்கள் உடல் மொழியை சிறப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவரது கண்ணை பார்த்து பேசுங்கள். எப்போதும் புன்னகையுடன் இருங்கள். இது உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி பிறருக்கு உங்களை சிறப்பாக காட்டும். அடுத்ததா கேட்பது ஒரு கலை. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனிப்பது ஒரு சிறந்த திறன். ஒருவரிடம் பேசும்போது அவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்காமல் அவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இது மற்றவர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்த உதவும். அடுத்ததான் நேர்மறையாக பேசுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களை பற்றி எதிர்மறையாக பேசாதீர்கள். நேர்மறையான வார்த்தைகள் உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. எனவே உங்களை நீங்களே ஊக்கப்படுத்துவதோடு மற்றவர்களையும் பாராட்டுங்கள். அடுத்ததான் நினைவாற்றலை மேம்படுத்தும் தந்திரம். நீங்கள் படிக்கும் விஷயங்களை உடனடியாக மறந்து விடுகிறீர்களா? இனி அந்த கவலை வேண்டாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது அதை உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்துடன் தொடர்பு படுத்தி பாருங்கள். இது உங்கள் மூளைக்கு புதிய விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள உதவும். அடுத்ததா மன அழுத்தத்தை நிர்வகித்தல். நவீன கால வாழ்க்கை முறை மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் பல விஷயங்களை கொண்டுள்ளது. ஆனால் சில எளிய நுட்பங்களை பயன்படுத்தி மன அழுத்தத்தை நாம் நிர்வகிக்கலாம். முதலில் உங்களது பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவற்றை சரியாக கையாள முடிவெடுத்தாலே மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததா இலக்கு நிர்ணயம். ஒரு தெளிவான இலக்கை நிர்ணயித்து அதை அடைய முயற்சிப்பது உங்களை உண்மையிலேயே ஊக்கப்படுத்தும். உங்கள் இலக்கை சிறிய அடையக்கூடிய பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதியும் அடைய முயற்சி செய்தால் நிச்சயம் வாழ்வில் முன்னேறலாம். இந்த ஆறு தந்திரங்களை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் மற்றவர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற உதவியாக இருக்கும்.